எனது பசுமையான பள்ளி அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். குரல் வர்ணனை எனது முன்னாள் மாணவர்.
எனது பள்ளி பாதை.
ஆரம்ப கல்வியை உள்ளூர் கல்யாணமுண்டியில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை 1969 முதல் 1977 வரை பயின்றிருக்காரு. அடுத்தது சங்கீதமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு SSLC 1979 முடிச்சிருக்காரு. அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1983ஆம் ஆண்டு +2 முடித்தார். 1984இல் ஆசிரியர் பயிற்சி முடிச்சிருக்காரு.
பிறகு BA வரலாறு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றார். பிறகு BEd வரலாறு தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் பயின்றார். MA வரலாறு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றார். பிறகு MPhil வரலாறு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றார். 11/6/1986இல் காணை ஊராட்சி ஒன்றியம் வெண்மணி ஆத்தூரில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஆசிரியராக முதல் முதல்ல பணியாற்றார். அப்போது அவருடைய மாத ஊதியம் ரூபாய் 115 மட்டுமே. 10 ஆண்டுகள் பகுதி நேர ஆசிரியராக பணிபுரிந்த இவர் 12/9/1995இல் முழு நேர ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று காலமுறை ஊதியம் பெற்றார். 15 ஆண்டுகள் வெண்மணி ஆற்றூரில் பணியாற்றினார். 5/7/2001இல் சொந்த ஊரான கல்யாணமூண்டியில் நான் படித்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் விருப்ப பணி மாறுதலில் வந்தேன். 15/12/2011இல் விருப்ப மாறுதலில் கல்யாணமூண்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பணியாற்றியது. 31/7/2020இல் சர்க்கரை நோய் தாக்கத்தினால் 56 வயதில் விருப்ப ஓய்வு பெற்றேன். பணிபுரிந்த அரசு உயர்நிலைப் பள்ளியிலேயே
விக்கிரவாண்டி தொகுதி MLA பெருமதிப்பிற்குரிய நா. புகழேந்தி அவர்களால்
10/8/2021 அன்று பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன்.
நான் செய்த பொதுப்பணிகள் சிலவற்றை கூறுகிறேன். விழுப்புரம் கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளுக்காக 8 பஸ்ஸை பெற்று தந்தது. மேலும் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளுக்காக இயக்கப்பட்ட பஸ் நின்றபோது மீண்டும் பெற்றோருடன் சேர்ந்து போராடி பெற்றது. மேலும் பள்ளி விடுமுறை நாட்களிலும் பள்ளி கட்டட பராமரிப்பு, பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை பராமரித்தல் பணிகளை செய்தேன். நமது ஊர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு செல்லும் பாதை சேரும் சகதியுமாக இருந்தபோது சிமெண்ட் சாலைக்கு நிகரான சாலையை சமூக ஆர்வலருடன் சேர்ந்து போராடி பெற்று தந்தது. மேலும் விழுப்புரம் டு வேலூர் செல்லும் தடம் எண் 216 பஸ்ஸை நமது கல்யாணமுண்டி கூட்டுரோட்டில் நிற்பதற்கு அன்றைய கல்யாணமுண்டி மேல்கரணை தலைவர்கள் மற்றும் கவுன்சிலரிடம் கையொப்பம் பெற்று பஸ் நிற்பதற்கு உயர் அதிகாரியிடம் ஆணை பெற்று தந்தது. மேலும் பலவற்றை கூறிக்கொண்டே செல்லலாம்.
பள்ளிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நான் செய்த சேவைகள்: சென்னை ராஜஸ்தான் காஸ்மோ கிளப் மூலம் மாணவ மாணவிகளுக்கு சீருடை பெற்று தந்தது. இதே சென்னை ராஜஸ்தான் காஸ்மோ கிளப் மூலம் ஏழை மாணவர்களை சுற்றுலா அழைத்துச் சென்றது. பள்ளி சார்பாக மாணவ மாணவிகளை தமிழ்நாடு முழுவதும் 17 முறை சுற்றுலா முன்னின்று ஆசிரியர் பெருமக்களுடன் அழைத்துச் சென்றது. பணி ஓய்வு பெற்ற பிறகும் மாணவ மாணவிகளின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி செஞ்சிக்கோட்டை, சாத்தனூர் அணை, ஆதி திருவரங்கம் போன்ற இடங்களுக்கு சுற்றுலா அழைத்துச் சென்றேன். மேலும் மாணவ மாணவிகளை வரலாற்று சுற்றுலாவாக மண்டகப்பட்டு, தலவனூர் என்னுடைய சொந்த செலவில் அழைத்துச் சென்றேன்.
ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் 6ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு வகுப்பு நடத்தி கல்வி உபகரணங்களை தந்து மகிழ்கிறேன். JRC பயிற்றுனராக இருந்து மாணவ மாணவிகளை பயிற்சி முகாமிற்கு அழைத்துச் சென்று நல்லொழுக்க பயிற்சி, பொது அறிவு பயிற்சி பெற உடன் சென்றது. கல்யாணமுண்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப்பள்ளி கட்டிடம் கட்டும்போது உடன் உதவி மற்றும் ஆலோசனை வழங்கியது. அரசு உயர்நிலைப் பள்ளியை திறந்த நாள் முதல் பள்ளி கட்டிடம் சிறப்பாக விளங்க முடிந்த உதவிகளை செய்தது. மாணவ மாணவிகளின் அன்பை பெற்றதே எனக்கு கிடைத்த விருதாக நினைக்கிறேன். என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் உதவியாக இருந்ததனையும் இருப்பதனையும் பெருமையாக எண்ணுகிறேன். பள்ளிக்கு வரும் பெற்றோர்களை அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தது எனக்கு கிடைத்த நல்வாய்ப்பாக எண்ணுகிறேன். பணி ஓய்வு பெற்ற பிறகும் பள்ளிக்கு தேவையான உதவிகளை செய்தும் பள்ளியில் நடைபெறும் விழாக்களில் பங்கேற்று எனது நன்கொடையினையும் மற்றும் கிராமத்தினர் முன்னாள் மாணவர்களின் நன்கொடையை பெற்று
5 பீரோக்கள் மற்றும் நூலகத்தில் ஒரு சிமெண்ட் மேடை, அறிவியல் ஆய்வகத்தில் ஒரு சிமெண்ட் மேடை அமைத்துள்ளேன்.
பள்ளி மேம்பாட்டிற்கு உதவுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது கல்வி பணியில் நான் பணியாற்றிய வெண்மணியாத்தூர் பள்ளியில் 15 ஆண்டுகளும், உள்ளூர் கல்யாணமுண்டி பள்ளியில் பணியாற்றிய 19 ஆண்டுகளும் ஆக மொத்தம் 34 ஆண்டுகள் கிராம மக்களின் அன்பினாலும் ஆதரவினாலும் முடிந்த அளவு ஆசிரிய பணியினை சிறப்பாக செய்ய உதவிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எனது ஆசிரியர் சங்கத்தில் பொறுப்பினை ஏற்று தமிழகம் முழுவதும் ஆசிரியர்களின் நட்பை பெற்றுள்ளேன். என்னிடம் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் ஓய்வு பெற்ற எனக்கு சிறப்பான பாராட்டு விழாவினை செய்தனர். அவர்களுக்கு நன்றி.
நான் பணியாற்றிய அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் ஊராட்சி தொடக்கப்பள்ளி கல்யாணமுண்டி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் ஓய்வு பெற்ற எனக்கு சிறப்பு செய்தார்கள். ஈகை நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக ஓய்வு பெற்றவுடன் எனக்கு சிறப்பு செய்யப்பட்டது. என்னிடம் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள், அவர்தம் பெற்றோர்கள், கிராம பெரியவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், வெளியூர் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து பாராட்டு விழா செய்தனர்.
அவர்களுக்கு நன்றி. என்னிடம் கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் உளம் கனிந்த நன்றியினை கூறி இக்காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை ஆசிரியர் கல்லூரியில் படிக்க வைத்த எனது உடன் பிறந்த அண்ணன் கணேசன் அவர்களுக்கு நன்றிகள். எனக்கு ஆசிரியர் பணி கிடைக்க உதவிய கல்யாணமுண்டி முன்னாள் தலைமை ஆசிரியரும் காலம் சென்ற புலவர் ப. கணேசன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள். எனது பெற்றோர்களாகிய எனது தாய் சரஸ்வதி, எனது தந்தை குமாரசாமி ஆகியோருக்கு எனது நன்றிகள். எனது மனைவி, எனது மகள்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.